Hello everyone, இன்றைய உலகில் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சியுடன் ஊட்டச்சத்துள்ள உணவுகளும் அவசியம். ஆரோக்கியமான உணவு உடலில் ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடுகளை தீர்ப்பது மட்டுமல்லாமல் உடலை பல்வேறு நோய்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கவும் செய்கிறது. மனித உடலில் சிறுநீரகம் என்னும் உறுப்பு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இது உடலில் இருந்து நச்சுக்களை வடிகட்டி வெளியேற்றுகிறது. எனவே ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துடன் சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தையும் பராமரிப்பது என்பது எப்போதும் மிகவும் முக்கியமானதாகும். மோசமான உணவு பழக்கத்தால் சிறுநீரகங்கள் பாதிக்கப்படலாம். அதுவும் சிறுநீரக கல் உருவாக்கம் முதல் சிறுநீரக புற்றுநோய் எது வேண்டுமானாலும் ஏற்படலாம். அதிலும் தற்போது எங்கும் ஜங்க் உணவுகள் விற்கப்படுவதால் இந்த மாதிரியான உணவுகளை அதிகம் உட்கொண்டு பலரும் சிறுநீரக பிரச்சனை முதல் பல ஆரோக்கிய பிரச்சனை வரை சந்திக்கின்றனர். ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. இது நமக்கு உடலுக்கு மட்டுமல்ல சிறுநீரகங்களுக்கும் பேராபத்தை ஏற்படுத்தும். உங்கள் சிறுநீரகம் எவ்வித இடையூறும் இல்லாமல் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமானால் ஆரோக்கியமான சில உணவுப் பொருட்களை உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்து வாருங்கள். சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சில உணவுப் பொருட்கள்: பச்சை இலை காய்கறியான பசலைக்கீரையில் vitamin A, vitamin C, vitamin K, இரும்பு சத்து, மக்னீசியம் மற்றும் போலேட் ஆகியவை அதிகம் உள்ளது. மேலும் பசலைக்கீரையில் பீட்டா கரோட்டின் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. எனவே உங்கள் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க பசலைக்கீரையை அடிக்கடி சாப்பிடுங்கள். அன்னாசி ஒருவரது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவும். இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இது சிறுநீரக நோயை தடுக்க உதவுகிறது. மேலும் இதில் மாங்கனீசு, வீக்கத்தை குறைக்க உதவும் புரோமைலின் உள்ளது. அதோடு ஏற்கனவே சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பழமாகும். குடைமிளகாயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளதால் இது தவிர இதில் வைட்டமின் சியும் அதிகம் உள்ளது. உங்கள் சிறுநீரகங்களை நல்ல நிலையில் வைத்திருக்க விரும்பினால் குடைமிளகாயை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். காலிஃப்ளவரில் வைட்டமின் சி, போலேட் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்ட இந்த காய்கறி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற உதவுகிறது. மேலும் இதில் சோடியம், பொட்டாசியம் அல்லது பாஸ்பரஸ் போன்றவை அதிகம் இல்லாததால் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க இதை சாப்பிடுவது நல்லது மற்றும் இது சிறுநீரகங்களின் மீதான அழுத்தத்தை குறைக்கிறது. பூண்டில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக உள்ளதால் சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு பூண்டு மிகவும் நல்லது. உங்கள் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக செயல்பட விரும்பினால் அன்றாட உணவில் தவறாமல் பூண்டு சேர்த்து வாருங்கள். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.